இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இஸ்ராயலின் வழித்தோன்றல்களுக்கு எத்தனை தெளிவான சான்றுகளை நாம் வழங்கி இருக்கின்றோம் என்பதை அவர்களிடமே கேளுங்கள். அப்போ அல்லாஹ் சொல்றான், பனி இஸ்ராயல்கள்கிட்ட போய் நீங்களே கேளுங்க, அவங்களுக்கு எத்தனை வாட்டி சுளுக்கு கொடுத்தேன், எத்தனை வாட்டி புரிய வச்சேன், எவ்வளோ நபிமார்களை அனுப்புனேன், எத்தனை வேதங்களை கொடுத்தேன், அவங்க என்ன பண்ணாங்க நீங்களே கொடுங்க. இப்போ நான் கூட சொன்னேன்ல, குரானுடைய அந்த பாதி வந்து பனி இஸ்ராயல்களை பற்றி நம்மக்கிட்ட சொல்கிறான். ஏன் அதெல்லாம் சொல்கிறான்? பனி இஸ்ராயல்களை பார்த்து அவங்ககிட்ட நம்ம போய் டைரெக்டாக கேட்டோம்னு வச்சுங்க, கொஞ்சம் அல்லாவை பற்றி சொல்லுங்கன்னா அவன் என்ன கதை கதையாக அடிச்சு விடுவான். நான் அல்லாவுடைய செல்லப்பிள்ளை, நாங்கள் அந்த காலத்துலேருந்தே அல்லானா எங்களுக்கு உசுறு, அல்லாவுக்கு நாங்கன்னா உசுருமா. அதனால தான் அல்லாஹ் என்ன பண்ணுறான், பனி இஸ்ராயல்களை பற்றி என்ன நடந்துச்சுன்ட்டு அவங்கள அவங்களுடைய அந்த ஆயிரத்தி நானூறு வருஷம் ஹிஸ்ட்ரி இப்போ சொல்லிட்டான். மூசா நபி காலத்திலிருந்து இன்னும் இன்னும் வரும், இன்னும் ஒரு பத்து இருபது வசனம் தாண்டி மறுபடியும் பனி இஸ்ராயல்கள் கண்டினியூ ஆவாங்க. அப்போ அதில் என்ன சொல்கிறான், அவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்க, இதுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க, நான் எவ்வளோ தெளிவாக சொன்னேன்ட்டு. மேலும் அல்லாவிடமிருந்து நற்பேறு வந்த பின்னர் யார் அதனை பரிமாற்றம் துர்பாக்கியத்திற்கு ப பதிலாக பரிமாற்றம் செய்கின்றாரோ அவரை அல்லாஹ் எத்தனை கடுமையாக தண்டிக்கிறான் என்பதையும் அவர்களிடமே கேளுங்கள். இப்ப அல்லாஹ் ஒரு நியாமத்தை கொடுக்குறான், அந்த நியாமத்தை சாபமா மாத்திக்கிற ஆளு எப்படி இருப்பான்னு நீ அவங்ககிட்டே கேளு. அப்படி மாத்தினா எப்படி சுழு குழுந்துச்சுன்னு அவங்ககிட்டே கேளு. ரெண்டு தடவை சுழு குழுந்துச்சு பனி இஸ்ராயல்களுக்கு. ஜெருசலத்துல ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் தடவை நெபுகத்நேசர் வந்தான், அடிச்சு தூள் கிளப்புனா மொத்த ஊரே காலி, டோட்டல் ஊரு டெமாலிஷ். அவங்களுடைய ஹரமும் இடிக்கப்பட்டுருச்சு, காபாவும் இடிக்கப்பட்டுருச்சு. எது அவங்களுடைய காபா? எது? ஜெருசலம், பைத்துல் முகத்தஸ். பைத்துல் முகத்தஸ் இடிக்கப்பட்டுருச்சு, விட்டாச்சு. மறுபடியும் ஒரு ஆயிரம் வருஷம் ஆச்சு அவங்க மறுபடியும் எந்திரிக்கிறது. மறுபடியும் ஒரு நீண்ட ஆயிரமோ ஒரு அறுநூறு வருஷமோ மொத்தமோ ஒரு ரொம்ப நீண்ட காலம் ஆச்சு. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சுலைமான் நபிக்கு அப்புறம் அது ஒரு படையெடுப்பு வந்தது, முடிஞ்சுது. அடுத்த ஒரு பனிஷ்மெண்ட்டு மறுபடியும் ஈசா நபியை நிராகரிக்கும் போது அடுத்த பனிஷ்மெண்ட்டு கொடுக்கப்படுது. டைட்டஸ் ரூமி வந்து அடிச்சா ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு. இப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல என்ன பண்ணாங்க, ஜெருசலத்துக்கு மறுபடியும் யூதர்கள் போய் குடியிருந்தாங்க. அது வரைக்கும் ஜெருசலத்துக்கு யூதர்கள் பார்த்தாலே அடிப்பாங்க கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் ஆகவே ஆகாது. உலகத்தில் அவங்க எங்கே இருந்தாலும், இங்கிலாந்தில் இந்த வேற சில சில நாடுகளில் அவங்க இருந்தாங்க, ஜெர்மனில் பிரான்ஸ்ல எல்லாம் அவங்க கழுத்துக்கள்லாம் வெளியே வந்தாங்கன்னா ஸ்லேட்டில் அவங்க எழுதிக்கணும் யூதர்கள் அப்படின்ட்டு. அவங்கள பன்னின்லாம் எழுதி வச்சிருப்பாங்க, பன்னின்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அவங்க ரோட்ல நடக்கக்கூடாது.
மக்கள் போகிற ரோட்டில் அவங்க நடக்கவே கூடாது. யூதர்களுக்கு தனி ரோடு, தனி எல்லாமே அவங்கள அவ்வளோ வெறுத்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. ஏன் இவ்வளோ கேவலம்? இன்னைக்கு நமக்கு இருக்கா? நமக்கு கூட தரலையா? நம்மளை அசிங்கப்படுத்துறானா? ஏன் அதே தான் வேலை, அதே சேட்டை, அதே. ஏன் கம்மியாக அசிங்கப்படுத்துறான்? ஏன்னா லாங்குவேஜ் பிரச்சனை நமக்கு. என்ன, அரபி தெரியாதனால கொஞ்சம் செல்லமாக காரி துப்புறான். ரொம்ப அரபி தெரிஞ்சவனுக்கு எல்லாம் என்ன பண்ணுறான், நல்லா காரி வெத்தலை போட்டு துப்புவான், நல்லா பளிச்சுன்ட்டு மூஞ்சில கரை இருக்கணும் அந்த மாதிரி துப்புவான். அவங்க நமக்கு என்னங்கிறான், ரொம்ப செல்லமாக துப்புறான். இதுக்கே நாம் என்ன பண்ணுறோம், நம்மளாம் அல்லாவுடைய செல்ல பிள்ளைங்க, நமக்கு அடி உழுவுது. அப்போ அல்லாஹ் முன்னாடியே குரான்லேயே சொல்கிறான்ல, நீங்களாம் செல்ல பிள்ளைங்கன்னா உங்களுக்கு ஏன்டா நான் அடிக்க, நீங்கள் அடி வாங்குறது ஏன்டா நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன், யோசிச்சு பார்க்க மாட்டீங்களாங்கிறான். செல்ல பிள்ளையா இருந்தால் உங்களுக்கு அடி உழுவுத நான் வேடிக்கை பார்க்கறேன்னு அதை வச்சு நீங்கள் கணக்கு பண்ண மாட்டீங்களா, நீங்கள் செல்ல பிள்ளை கிடையாதுன்ட்டு. இங்கேயும் அல்லாஹ் என்ன சொல்றான், நியாமத்து சாபமா எப்படி மாறுறது? நியாமத்துங்கிறான். என்ன நியாமத்து? பனி இந்த முன்னாடியே ரெண்டு வசனம் வந்துச்சு, எல்லாம் உலக உலக அகிலத்தாரை விட உங்களை நாம் சிறப்பித்திருந்தோம், பனி இஸ்ராயல்களை பார்த்து சொன்னான். அதுக்கப்புறம் இங்க என்ன சொன்னான், உங்களை நீங்கள் தான் சிறந்த சமுதாயம் அப்படின்ட்டு இப்ப சொன்னான். அந்த நியாமத்து தான் எது? மனித குலத்திற்கு வழிகாட்டியாக நட நடப்பது, கிளாஸ் லீடருங்கிற அந்த நியாமத்து நடக்கலைன்னா அது என்ன ஆயிரும், சாபமா மாறிடும். அதுதான் அல்லாஹ் சொல்றான், நான் ஒரு நியாமத்தா இந்த பதவியை கொடுத்தேன், அந்த பதவியை சரியா நிறைவேற்றாம அதை சாபமா மாத்திக்கிட்டீங்க. அப்படி மாத்திக்கும் போது எத்தனை கடுமையாக தண்டிக்கிறான் என்பதையும் அவர்களிடமே கேளுங்கள். இந்த மாதிரி நடக்கும்போது உங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன்னு அதையும் கேளுங்க. ஹிஸ்டரி நீங்க பாருங்க அப்படிங்கிறான். யார் இறை நிராகரிப்பை மேற்கொண்டுள்ளார்களோ அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், குஃபுருங்கிறான், இறை நிராகரிப்பு. எந்த நிராகரிப்பு? அல்லாஹ் கொடுத்த அந்த நியாமத்தை சரியாக நிறைவேற்றாமல் இருப்பது, இது குஃபுரு. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், அல்லாஹ்வை மறுக்கிறது குஃபுரு. நான் அன்னைக்கு கூட ஆறு குஃபுரு நான் சொன்னேன்ல, அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை மதி மறு ஏற்க மறுத்தாலும் என்ன, அது குஃபுரு. அப்ப அந்த குஃபுருக்கு வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட கா கட்டோத்தாக்கிய அப்படிப்பட்ட காஃபிர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், இந்த உலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. அது என்ன அழகா? ஒன்றும் இல்லை. இப்போ இந்த தீனுடைய பொறுப்புகளை சொல்றோமா, இப்போ பார்க்குறான் தீனுடைய பொறுப்பா கேள்விப்படுறான்ல, செக் பண்ணும்ல, உண்மையில அப்படி பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கான், அவங்க ஆலிம்கள் சொல்லலை, இந்த மதரசால சொல்லலை, ரைட் ஓகே, குரான் இருக்குல்ல, இந்த ஆயத்துக்கு அப்படிதான் மீனிங்கா உங்களுக்கு வந்து அதெல்லாம் பார்க்கும்போது ரிசர்ச் பண்ணும்போது முடிவு வந்துடலாம். அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஏன் பார்க்காம அவங்க அந்த மனசு போன போக்கிலே அந்த வாழ்க்கையை வாழ்றாங்க. அப்படி வாழக்கூடிய மக்களுக்கு எல்லாம் என்ன பண்றான், இந்த உலக வாழ்க்கையை அழகாக்கி விட்டுருவான். அழகாக்கி விட்டா என்ன ஆயிரும்னா, அவனுக்கு ப பணத்துடைய பசி ஜாஸ்தி ஆயிரும்.
அதனால் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து கவலையே என்ன இருக்கும்னா ஐம்பது பவுன் அறுபது ஆக்கணும், அது அவங்களுக்கு டார்கெட்டாக ஆயிரும். அதுக்காக வெறி பிடிச்சிருவோம் அவனுக்கு. அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து பெரிய கார் வாங்கணும், அவனுக்கு வந்து வீடு பெருசாக வாங்கணும், வீடு இந்த ஐஃபோனு, அந்த பைத்தியம் எப்படி பிடிக்குது அவங்களுக்கு? இப்போ நமக்கு பிடிக்க ஒரு சில பேர் அதெல்லாம் நமக்கு பிடிக்குதா? ஒரு கார் கொண்டாந்து இப்போ முன் முன்னா இருக்கான், இவன் இருக்கான், அவன்கிட்ட கொண்டு வந்து இந்த ஐஃபோனு இந்த பாரு அப்படின்னு, இது எதுக்கு எனக்குன்னு தூக்கி போடுவான். என்னம்பா வேணான்ருவான். சலீம் பாய் இருக்கார், அவர்லாம் எந்த மாதிரி? அவரும் அந்த மாதிரி தான். அவரும் பொருள்லாம் விரும்ப மாட்டார், பெருசாக ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் நமக்கு பெருசாக அட்ராக்ஷன் இல்லைம்மா. அது மூமின்களுக்கு வந்து நம்ம பெருசாக ஒன்றும் அது ஈர்க்காது. ஒருத்தன் கொண்டாந்து தங்கத்தில் அப்படியே உனக்கு கொண்டாந்து வச்சா ரைட்டா அது கொஞ்சம் ஓரமாக வை வா போகலாம் அப்படின்ட்டு போயிடுவோம். நம்ம அது பெருசாக அது வா பேன்னு வாயை பொழக்க மாட்டோம். ஆனால் அவங்களுக்கு என்ன வாயை பொழப்பாங்க, பேம்பாங்க. ஒரு நாள் போயிட்டோம், நீ ஒருத்தி போட்டு வந்தா இவ்வளோ பெரிய இது, அது ஏன் அது அவங்களுக்கு இழுக்கும். அவங்களுக்கு டார்கெட் என்ன இருக்கும்னா அடுத்த கல்யாணத்தில் அல்லது இன்னும் சில வருஷத்தில் அதை விட பெருசாக நான் போட்டு காட்டணும், அதுவே அவங்களுடைய வாழ்க்கை லட்சியமாயிரும். இது எப்போன்னா அந்த குஃபருடைய அந்த போக்கில் போகும்போது, அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ் பற்றி எந்த கேரும் கிடையாது, குரானில் என்ன கடமைகள் சொல்லப்பட்டிருக்கு எந்த கேரும் இல்லாத ஒரு வாழ்க்கையை போகும்போது இந்த பணத்துடைய வெறி வந்துடும். இவர்கள் அல்லாஹ் சொல்றான், யார் அந்த நிராகரிப்பை மேற்கொண்டார்களோ அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. இவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களை ஏளனம் செய்கிறார்கள். இந்த மூமின்களை பார்த்தா என்ன சொல்லுவாங்க, என்ன என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு. இல்லைங்க ஏழாவது வரைக்கும் தான் படிச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இல்லைங்க இந்த மாதிரி தீனுடைய வேலை பண்ணிருக்கோம். ஓஹோ சோ சேட் அப்படி ஏலக்கா இலக்காரமாக பேசுவான். ஏன் படிக்கலாம் வைக்க மாட்டீங்களா? ஏங்கம்மா என்னங்க இந்த வேலையில் உட்கார வச்சிருக்கீங்க, வேற வேலையெல்லாம் உட்கார வைக்க மாட்டீங்களா அப்படிம்மா. என்னம்மா இவர் இஸ்ரார் அகமது பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்க, என்ன நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? ஆ ஹார்ட்டு சர்ஜனுங்க. அப்படியா, எங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நான் குரான் அகாடமியில் டீச்சராக இருக்கேன். எவ்வளோ சம்பளம்? ஐயாயிரம் ரூபா சம்பளம். ஐயாயிரம் ரூபா சம்பளத்துக்கு குரான் அகாடமியில் டீச்சரா நீ ஏன் பண்ணிட்டு இருக்கிற? அதனால தான் இஸ்ரார் அகமது என்ன சொல்லுவார்னா, அவர் சொல்றது வேற மாதிரி, அது இப்போ பாசிபிள் இல்லைன்னு வச்சுக்கோ. அவர் என்ன சொல்லுவார்னா, இந்த குரானுடைய வேலைக்கு வாங்க, நீங்கள் துனியாவில் நீங்கள் இந்த திறமையும் வளர்த்திக்கிங்க, உங்களால் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குற முடியல படிப்பெல்லாம் படிங்க. ஒருத்தர் வந்தாரம்மா, ஒரு அவருடைய பயானை கேட்டுட்டு ஒரு பையன் எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட் எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்டு நேராக வந்துட்டு ரெண்டு வருஷம் நான் முடிச்சிட்டேன், இனிமேல் அந்த படிப்பு எனக்கு வேஸ்ட் மாதிரி தெரியுது, அதில் நான் ஏன் எஃபர்ட் போடணும், அதனால் பேசாமல் உங்களை மாதிரி நான் தாயியாக மாறுறேன், எனக்கு வந்து உங்கள்கிட்ட நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா. அவர் சொன்னாரா, இல்லை இன்னும் ரெண்டு வருஷம் தானே படிச்சிட்டோம்.
ஏன்னா இவனுக்கு படிக்கிறது வக்கில்ல, அதனால வந்து இங்கே குர்ஆன் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறான்னு நினச்சிட்டு உன் பேச்சுக்கு மதிக்க மாட்டானுங்க. டாக்டர் டிகிரி படிச்சுட்டு அதை தூக்கி குப்பையில் போட்டு அதுக்கப்புறம் வந்து குர்ஆன் படி, அப்போ வந்து நீ பேசுறதுக்கு உனக்கு ஒரு பேச்சுக்கு ஒரு வெயிட் இருக்கும். இது வந்து ஒரு டம்மி வேலைன்னு நினச்சிக்குவாங்க. அந்த டம்மி வேலை நீ நினச்சிக்காதுங்க. அது மாதிரி நம்ம வந்து இந்த ஸ்கில்லு வேணும். இதுக்கு குர்ஆன் குர்ஆன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சாதாரண இல்லை இல்லை. ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டுக்கு எவ்வளோ டேலண்ட் வேணுமோ, ஒரு நீட் நீட் படிக்கிற எக்ஸாம் ஒருத்தன் படிக்கிறதுக்கு எவ்வளோ, இதெல்லாம் வந்து பார்க்க போனால் பிஹெச்டி சப்ஜெக்ட். இது இருக்கிறதுலே கஷ்டம். எது சிலபஸே கிடையாது, நீயே தேடி தேடி ரிசர்ச் பண்ணி படிக்கணும். அதுக்கு பேர் தான் பிஹெச்டி. அந்த பிஹெச்டி போய் நீ ஒரு ப்ரொஃபஸர்கிட்ட போய் நீ அதை வந்து காமிச்சு அந்த ஒரு சப்மிட் பண்ணினா உனக்கு டாக்டர் டிகிரி கொடுப்பாங்க. உண்மையிலே நீ குரானுக்கு இன்னைக்கு வந்து தப்சீர் பண்ணணும், ஒரு குரானுக்கு வந்து நீ விளக்கத்தை நீ தேடணும்னா உனக்கு இதோடைய வேல்யூ என்ன, பிஹெச்டி லெவல் நாலேஜ் இருக்கணும். அப்போது இதில் இவங்களை பார்த்து இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த நாலேஜ் வச்சுக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, துனியாவில் எஃபர்ட் போடாமல் இப்படி இருப்பாங்க. அலி ரலியல்லாஹு யார், அபூபக்கர், உமர், இவங்கெல்லாம் யார், பெரிய பெரிய டேலண்ட் இருக்கிறவங்க, மக்காவுடைய தலைவர்களாக ஆக வேண்டியவங்க. இவங்க இங்கே இருக்கும்போது பார்த்துட்டு பார்த்தீங்களா, நம்ம கூட இருந்த வரைக்கும் உமர் நல்லா இருந்தார், இப்போ உருப்படாமல் போயிட்டாரு. அலி பார்த்தீங்களா எப்பேற்பட்ட குடும்பம், இப்போ என்னடான்னா அந்த ஹிஜ்ரத்து பண்ணிட்டு வருவார்ல, அதான் காலெல்லாம் வந்து புண்ணு புண்ணா அந்த ர அந்த ரத்தம் செருப்புல அப்படி வந்து, இதில் தேவையாது, எவ்வளோ பெரிய வீட்டு புள்ள, எப்படி வாழ்ந்துட்டு இருக்கலாம், அதையெல்லாம் விட்டு. முசாப் பின் உமைர் எப்படி, அவர் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டார்னா அடுத்த நாள் ஒரு ட்ரெஸ்ஸு போட மாட்டார், அவ்வளோ பெரிய வாழ்க்கை. அதே மாதிரி அவர் சாகும்போது என்ன, கஃன் கிடையாது, புல்லு போட்டு ரசூல்லா மூடுறாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, இவர்கள் ஏளனம் செய்கிறார்கள். ஆனால் இறையச்சத்துடன் வாழ்பவர்கள் தான் மறுமை நாளில் இவர்களை விட உயர்ந்த நிலையில் இருப்பார்கள். இவ்வுலக வசதிகளை அல்லாஹ் தான் நாடுகின்றவர்களுக்கு கணக்கின்றி வழங்குகின்றான். இப்போ இதில் அல்லாஹ் என்ன சொல்றான், இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் சொல்றான். என்ன சொல்றான், இறையச்சத்துடன் வாழ்பவர்கள் மறுமை நாளில் இவங்களுக்கு மேல இருப்பாங்க. இந்த வசதிகள் இருக்குல்ல, துனியாவுடைய வசதிகள், இதுக்கு நான் ஒரு கணக்கு வச்சிருக்கேன். நான் நாடுகிறவர்களுக்கு கொடுக்க, இங்க பாரு, விரும்புகின்றவர்களுக்கு இல்லை, விருப்பம் வேற, அல்லா அல்லாவுடைய நாட்டம் வேற. அவன் என்ன பண்றான், எவனை ரொம்ப நாசமாக்கணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு எக்ஸ்ட்ரா கொடுத்துருவான். அவன் பத்து ரூபா கொடுத்தா லைட்டா ஆடுறானா, நூறுரூவா கொடுத்தா எக்ஸ்ட்ரா ஆடுவானா, ஆடு நாயே சாவு. அதனால பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, என்னடா இது, இவன் தப்பு பண்ண பண்ண இவன் மேலே போயிட்டே இருக்கிறான், மேலே தான் போவான், அதுக்கு தான் கொடுத்துருக்குறான். அல்லாஹ் சொல்றான், சில பேருங்க வந்து நான் கொடுக்கறதே அவன் இன்னும் பாவத்தை அதிகம் பண்ணணும், தவணை கொடுக்கறது என்ன, வயசு நீளமாக கொடுக்குறான், எதுக்கு, இன்னும் சாவு, இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டு போ அப்படிங்கிறதுக்காக.